அழைக்கின்றோம். மேனகா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மகேந்திரா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஜெப சுகந்தி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ராஜேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். செரு குரு சுனில்குமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இந்திராணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். நரேஷ் அவர்களை.
கழக ஆட்சியில் கட்டப்பட்ட மேம்பாலங்கள் தான். சென்னையில் டைடல் பார்க் மற்றும் ஐடி காரிடார் கொண்டு வந்து ஐடி துறையில சென்னையில் முதன்மை மாநிலமாக்க வழி செய்தது நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில் தான். சென்னைக்கு செம்மொழி பூங்கா, மெட்ரோ ரயில் போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்தது நம்முடைய கழக அரசு தான். எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய அடிப்படை போல சென்னை எல்லோருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. சென்னையோட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராக இருந்தவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சிங்கார சென்னைக்கு பிறகு மாண்பு முதலமைச்சருடைய சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ எனும் மாபெரும் கனவு தற்போது சாத்தியப்பட்டு வருகின்றது. குறிப்பா சென்னையுடைய சீரான வளர்ச்சியை உறுதி செய்ய வட சென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் ஆறாயிரம் கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. கட்டமைப்பு வசதிகள் மேம்பாடு, பழமை வாய்ந்த கட்டிடங்கள் புனரமைப்பு, சுகாதார கட்டமைப்பு மேம்பாடு, நகரினுடைய பசுமை பரப்பு பாதுகாப்பு, நீர்நிலைகள் புனரமைப்பு, நிலத்தடி நீர் சேமிப்பு, சுற்றுலாவை மேம்படுத்த நடவடிக்கைன்னு பல விஷயங்கள் இன்னைக்கு சென்னையில் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஹாப்பனிங் சிட்டி அப்படின்ற ஒரு சொல் வார்த்தை ஆங்கிலத்தில் உண்டு. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு சென்னை ஒரு ஹாப்பனிங் சிட்டியா மாறிட்டு இருக்கு. மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் தனக்குள்ள சென்னை வச்சிருக்கு. மக்கள் வாக்கிங் போறதுக்கான வசதிகள், உடற்பயிற்சி கூடங்கள், பூங்காக்கள் அப்படின்னு பல இடங்கள்ல அமைச்சிருக்கிறோம். குழந்தைகள் விளையாட சூழல், பிள்ளைகள் விளையாட்டு பயிற்சி எடுப்பதற்கான வாய்ப்புன்னு எல்லாம் இன்னைக்கு ஒரே இடத்துல கிடைக்குது. சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழே கடந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் ஆயிரத்தி பன்னெண்டு பணிகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டங்கள் தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு வேளச்சேரி தாம்பரம் பிரதான சாலையில் உள்ள மேம்பாலத்தின் கீழ் பகுதி மற்றும் கண்ணை கண்ணகி நகர் ஆகிய இடங்கள்ல இரண்டு புதிய பூங்காக்கள் திறக்கப்பட்டிருக்கு. எழில்நகர், கண்ணகி நகர் மற்றும் அம்பத்தூர் உள்ளிட்ட எட்டு இடங்கள்ல புதிய விளையாட்டு தடங்கள் திறக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமா பத்து பதினேழு பணிகள் ரூபாய் முப்பது கோடி மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நானூத்தி தொண்ணூத்தி மூணு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. சென்னையில இருநூத்தி இருபத்தி ஐந்து குளங்கள் ஏற்கனவே இருக்கிற நிலையில மேலும் புதுசா நாற்பத்தி ஒரு குளங்களை உருவாக்கும் பணியில மாநகராட்சி ஈடுபட்டிருக்கு. நீர்நிலைகள் சீரமைப்பில் கவனம் செலுத்தின் காரணமாக தான் சமீபத்தில் பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சும் பெரிய பாதிப்பு ஏற்படலை. மழைநீர் வடிகால்களை சீர் செஞ்சு மழைநீர் தேங்குவதை தடுப்பது, ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் அந்த தண்ணீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்தும் அந்த கவனத்தையும் நாம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த மாதிரியான பணிகள் மூலமாகவே இந்த ஆட்சியினுடைய நோக்கம் என்னன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இன்னும் சென்னையை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம் அனைவருடைய ஒரே எண்ணம். இன்றைய நிகழ்ச்சி மூலமாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் பணிபுரிந்த பணியிடை காலமான அலுவலர்கள், பணியாளர்களுடைய குடும்பத்தின் துயர் துடைக்கும் விதமாக நூத்தி ஆறு நபர்களுக்கு கருணை அடிப்படையில பணி நியமனம் ஆணை வழங்கப்பட இருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் பெருநகர சென்னை மாநகராட்சியில எட்நூத்தி நாற்பத்தி ஏழு வாரிசு வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில பணி நியமன ஆணை வழங்கி இருக்கின்றோம். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட சுகாதார மையங்கள்ல மருத்துவ அலுவலர்கள், சிறப்பு மருத்துவ அலுவலர்கள், மருத்துவசார் பணியாளர்கள் மற்றும் நானூத்தி ஐம்பத்தி மூணு பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணையை இன்னைக்கு வழங்க இருக்கின்றோம். உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ மக்களுக்கானது, எல்லோருக்குமானது, எல்லோரையும் உள்ளடக்கியதுதான். ஆகவே எல்லோரும் இணைந்து சென்னை இன்னும் பல உயரங்களுக்கு எடுத்துச் செல்வோம்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது நூற்று ஆறு பேருக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்குவதன் அடையாளமாக பத்து பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீலேகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஸ்ரீலேகா அவர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. லோகேஸ்வரி அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. திரு இம்தியாஸ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மங்கம்மாள் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மோசஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். வெங்கட பிரசாத் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். காமாட்சி அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். குமாரவேல் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். ராஜு அவர்களை பணி நியமன ஆணை பெற அழைக்கின்றோம். மஞ்சு அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணை டாக்டர் ஸ்ரீநிதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவருக்கு மருத்துவ அலுவலருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. டாக்டர் சந்திரசேகர் ஆசாத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவருக்கு மருத்துவ அலுவலருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஞானஜோதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். செவிலியருக்கான பணி நியமன ஆணை இவருக்கு வழங்கப்படுகிறது. கலையரசி அவர்களுக்கு செவிலியருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது.
அஸ்விதா அவர்களுக்கு துணை செவிலியருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. கோமதி அவர்களுக்கு துணை செவிலியருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. சண்முகவேல் அவர்களுக்கு ஆய்வக நுட்புணர் பணிக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஷில்பா அவர்களுக்கு ஆய்வக நுட்புணர் பணிக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஹரிஹரன் அவர்களுக்கு மருந்தாளுநர் பணிக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஜெயகிறிஸ்டி காந்திமதி அவர்களுக்கு மருந்தாளருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. டாக்டர் சுரேஷ் பாலாஜி அவர்களுக்கு மருத்துவ அலுவலருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெருமைக்குரிய இன்றைய நிகழ்வில் பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையாளர் மதிப்பிற்குரிய திரு ஜே குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் ரூபாய் இருபத்தி ஒன்பது கோடி மதிப்பில் முடிவுற்ற பதினேழு திட்டப்பணிகளை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தும், ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி மதிப்பிலான நானூற்றி தொண்ணூற்றி மூன்று புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தும், கருணை அடிப்படையில் நூற்றி ஆறு நபர்களுக்கும் சுகாதாரத்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் நானூற்றி ஐம்பத்தி மூணு மருத்துவ அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை இன்று வழங்கி விழாவினை சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை உரித்தாக்குகிறேன். மேலும் இவ்விழாவில் முன்னிலை வகித்த மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பித்த நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், நிலைக்குழு தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள், நியமனக்குழு.